நமது திருப்பூர் மாநகரில் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக ஆயத்த ஆடை உற்பத்திக்கு தேவையான யான், நிட்டிங் மற்றும் ஃபேப்ரிக் ரகங்கள் அனைத்தையும் சிறந்த முறையில் உற்பத்தி செய்து விற்பனை புரிந்து வரும் SR Tex உங்களை அன்போடு அழைக்கிறது. எங்களிடம் OE Fabric ரகங்களான லூப் நிட் ஃபேப்ரிக்களில் ரைசிங் மற்றும் அன்ரைசிங் தரத்தில் கிடைக்கும். மேலும் Lycra R I B, Lycra Derby, single jersey, design மற்றும் பிரிண்டட் ஃபேப்ரிக் ரகங்களும் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் கிடைக்கும். மேலும் எங்களின் நிட்டிங் டிவிஷன் மற்றும் யான் டிவிஷன்களில் உங்கள் ஆயத்த ஆடை உற்பத்திக்கு தேவையான அனைத்து OE Yarn வகைகள் மற்றும் ஃபேப்ரிக் ரகங்களும் தேவைக்கேற்றாற்போல் உற்பத்தி செய்து தரப்படும். மேலும் எங்களின் தனி சிறப்பாக Micro Tintin, Mini Waffle, Korean Knit, Flying Jack, Cotonic Jacquard, Scramble Patta, Scramble Plain, Twill two way, Twill four way, Power Knit, Power Knit one, Rumble one போன்ற அனைத்து வகையான பாலிஸ்டர் ஃபேப்ரிக் ரகங்களும் உடனடியாக பெற எங்களை அழையுங்கள். முகவரி SR Tex, திருமலை நகர் தெற்கு, முதல் வீதி, P N road, Tiruppur six four one six zero two. தொடர்புக்கு double nine five two eight double one zero five nine, office number six three eight two eight double nine four zero nine மற்றும் eight zero one five zero six one double zero nine.